ஆமாங்க, நான் இப்போ ஊர்ல இருக்கிறேன், கிராமத்துல இருக்கிறேன், தோட்டத்தில் இருக்கிறேன்.
அது ரைட்டிங் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. உனக்கு பேங்க்ல வந்திருக்கே தேவையில்லையே, ஓகேங்களா சார்?
புரியலைங்களே சார். நான்
இப்போ ஏடிஎம் கார்டு, உங்க ஆதார் கார்டு, ஏடிஎம் கார்டு உங்க கையில இருக்கீங்களா சார் இப்போ?
இப்போ நான் தோட்டத்தில் இருக்குது, ஒரு 5 நிமிஷம் அங்கே தோட்ட வீடு அங்கே இருக்குது, பக்கத்தில் இருக்குது.
அப்படியா சார்? ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் எடுத்துட்டு.
இப்போ நான் வந்து
சரி சார், நான் 5 மினிட்ஸ் எப்படியும் லைன்ல வெயிட் பண்றேன் சார். அந்த கார்டு கொஞ்சம் ஒரு மினிட் கையில வச்சுங்க. ஏடிஎம் கார்டுல இருந்து ஒரு வேலிடிட்டி டேட் இருக்கேன் சார், பாருங்க இப்போ.
ரைட்டு, ஆமாம், நான் இப்போ மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு போகணும் சார். மோட்டர் ரூம் தண்ணி போயிட்டு இருக்குது.
அப்படி
வாய்க்கால தண்ணி போயிட்டு இருக்கு சார். அது மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு போகணுங்க.
அப்படி
மோட்டர் ஆஃப் இது காளிப்பா, அந்த காளிப்பா இது வேணா அந்த இது இல்லை, அந்த லேபர்கிட்ட சொல்லு காளிப்பா, அந்த மோட்டர் ஆஃப் பண்ணிடு, பேங்க் மேனேஜர் கூப்பிடுறாரு, நீ அந்த மோட்டர் போய் ஆஃப் பண்ணிடு, நான் பேசிட்டு இருக்கிறேன், எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியல, நீ அந்த மோட்டர் ஆஃப் பண்ணிடு.
அப்படியே அது மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு போங்க சார்.
சார் சார் நான் இப்போ மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லிட்டேங்க சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே.
சொல்லுங்க சார். சார் சரி சார், நீ மோட்டார் ஆஃப் பண்ணுங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஏடிஎம் கார்டு ஒரு 5 மினிட்ஸ்ல இருந்து ஏடுங்க சார். நான் லைன்ல இருக்கேன் சார், ஓகேங்களா?
ஏன்னா கட் பண்ணிட்டு கூப்பிடுங்களேன் சார். நீங்க கட் பண்ணிட்டு கூப்பிடுங்க.
ஒன்றும் சார், எனக்கு கவர்மெண்ட்ல எப்படி மாதிரி ரூல்ஸ் கிடையாது. நான் 5 மினிட்ஸ் எப்படியும் லைன்ல இருக்கேன் சார். எனக்கு ஒரு ரூபாய் சார்ஜ் போகாது, எனக்கு கவர்மெண்ட்டுக்கு போகும், ஓகேங்களா சார்?
இல்லை, நீங்க கட் பண்ணினா அந்த சொன்ன தூக்கிட்டு வந்துடுவாங்க, எடுத்துட்டு வந்துடுவாங்க. நான் இருக்கிற இடத்துக்கு தண்ணி ஆஃப் பண்ணிட்டு.
சார்
ஆமாங்க,
ரைட்டிங் சார், ரைட்டிங்க. அன்னைக்கு கவர்மெண்ட்ல எப்படியே மாதிரி ரூல்ஸ் கிடையாது சார். இல்லைன்னைக்கு எனக்கு ஜாப் போயிடும் சார், ஓகேங்களா?
இது
நான் லைன்ல வெயிட் பண்றேன் சார்.
சரிங்க. இந்த பேங்க் வந்துங்க, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பக்கம் ஒரு பேங்க் இருக்குங்க, அந்த தான் போகணும் நான். அங்கே தான் நான் எடுப்பேன் பேங்க்கு. பேங்க்கு
ஆமாங்க சார், இப்போ நீங்க ஏடிஎம் கார்டு மட்டும் ஒரு செகண்ட் கையில வச்சுங்க சார். கார்டு மேல நம்பர் இருக்கு, அந்த நம்பர் சொன்னா போதும் சார், ஓகேங்களா?
கார்டு. ஆமாங்க, இந்த கார்டு எல்லோ கலர் கார்டு ஒன்று இருக்குதுங்க.
ஆமா, ஏடிஎம் கார்டு எடுங்க சார். கார்டு மேல ஒரு ரினுவல் நம்பர் இருக்கு, ஒரு 4 நாள் பெரிய பெரிய பாருங்க
என்ன என்னமா என்ன நம்பர்னு சொன்னீங்க, புரியலையே.
சார். ஏடிஎம் கார்டு மேல பாருங்க, முன்னாடி பார்த்தோம் ஒரு 4 நாள் பெரிய பெரிய ஒரு 16 நம்பர் இருக்கேன் சார், பாருங்க ஏடிஎம் கார்டுல இருந்து.
சரிங்க, நான் போயிட்டு நான் கூப்பிடுறேன். நான் போயிட்டு நானே கூப்பிடுறேன் உங்களை, சரிங்களா?
சார் நான் லைன்ல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லையேங்க சார், நான் லைன்ல இருக்கேன் சார்.
சரி,
ஒன்றும் பிரச்சனை, ஃபோன் கட் பண்ணாதீங்க சார்.
அப்ப சரி இருங்க. சரி, நான் கட் பண்ணிங்க, நான் போய் எடுத்துட்டு வந்தாங்க, எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு பார்க்குறேன், சரிங்களா?
ஒரு எவ்வளோ நேரம் ஆகும் சார்? எவ்வளோ நேரம்?
இல்லை, இங்கேயும் தோட்டம் வந்து அந்த வாய்க்கா மாட்டி தாண்டி இருக்குதுங்க, அது தாண்டி போகணும். ஒரு 5 6
அந்த பேங்க் சார், நான் சொல்றேன் கேளுங்க சார். இப்போ நைட்டு கிளம்பி இருக்கேன், இப்போ லோக்கல் பிரான்ச் அங்கே லீவ் இருக்கேன் சார், ஓகேங்களா?
லீவுங்களா?
ஆமா, அதுக்கு நாள் உனக்கு டைரக்டா கால் வந்திருக்கேன் சார். இப்போ நான் லைன்ல வெயிட் பண்றேன். இப்போ ஏடிஎம் கார்டுன்னு மட்டும் ஒரு செகண்ட் கையில வச்சுங்க சார். இப்போ நான் 5 மினிட்ஸ்ல இருந்து அங்கே கம்ப்யூட்டர் ஓபன் பண்றேன் சார், ஓகேங்களா?
ஆ சரி, ஓப்பன். எது ஓப்பன் பண்றீங்க?
நான் இப்போ அந்த கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணி விட்டுறேன், நீ போயிங்க சார். ஏடிஎம் கார்டு எடுங்க. நான் அங்கே கம்ப்யூட்டர்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலை பாக்குறேன். எப்படி லைன்ல இருந்து நீ போங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லையா, ஓகேங்களா?
ஆ சரிங்க, ரைட்டு, சரிங்க. ஆ சரி.
ஆமா, ஏடுங்க சார் கார்டு, கொஞ்சம் சீக்கிரமா ஏடுங்க, நான் லைன்ல இருக்கேன் சார்.
ஆ ஏய் காளிப்பா, அந்த மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு பேங்க் மேனேஜர் கூப்பிடுறாரு, நீ தண்ணி பார்த்துக்க, நான் போயிட்டு வந்தேன். அந்த பெட்டிக்கு மேல இருக்கு பாரு, பெட்டி தரேன். காசு எடுக்க வேணாம்ப்பா, அந்த பெட்டிக்கு மேல கார்டு இருக்கும் பாரு, கொண்டு வா கொண்டு வா. அந்த ஐயோ அதை இல்ல, மேல இருந்து ஒரு கார்டு. பார்த்துருங்க, பார்த்து கீழே பார்த்துருங்க. ம் ம் கொண்டு வந்தியா? கொண்டு கவர் கொண்டு. தண்ணி வேற ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன் மோட்டரை. நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறேன். அப்பா கண்ணாடி எடு. பேப்பர் இருக்க கண்ணாடி எடு.
ஐயா ஐயா.
ஹலோ.
ஐயா, மேனேஜர் ஐயா. ஐயா.
ஹலோ.
ஐயா.
என்ன ஐயா சார்?
நான் தான் பேசுறேன். கார்டு எடுத்துட்டேங்க ஐயா.
ஏடுங்க சார், நான் லைன்ல இருக்கேன். கார்டு எடுத்துட்டு முன்னாடி பக்கம் பாருங்க, ஒரு 4 தான் பெரிய பெரிய ஒரு 16 நம்பர் இருக்கேன் சார், பாருங்க.
சார், கவர் தான் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ள உள்ள கார்டு இருக்கணுங்களா? கவருக்குள்ள கார்டு.
ஆமா, உங்க ஆமாங்க சார்,
கார்டை கார்டை கவருக்குள்ள இருக்கிற கார்டை வெளியேறு. நீ கார்டை கவர் மட்டும் கொடுத்துட்டு கார்டை ரைட், அந்த கார்டை கொடு. ம். ஐயா ஐயா சொல்லுங்க.
சொல்லுங்க சார். ஏடிஎம் கார்டு மேல நம்பர் இருக்குங்களா? நம்பர் சொல்லுங்க சார்.
2
ஹலோ.
2.
என்ன அது என்ன நம்பர் சார்? ரெண்டுல
ரெண்டா என்ன பாருங்க.
சார், ஏடிஎம் கார்டு மேல பாருங்க, ஒரு 4 தான் பெரிய பெரிய ஒரு 16 நம்பர் இருக்குங்களா? ஒரு 16 நம்பர் இருக்கு ஏடிஎம் கார்டு மேல ஃப்ரண்ட் சைட்ல முன்னாடி பார்க்கணும் சார்.
16 10 இருக்குங்க, 16 எழுதலையே
சார். நீ ஏடிஎம் கார்டு மேல பாருங்க, முன்னாடி பக்கம் இருக்கு, ஒரு தனியா தனியா நம்பர் இருக்கு, 4 தான் தனியா தனியா ஒரு பெரிய பெரிய நம்பர் இருக்கு சார் சென்டர்ல.
அந்த 16 காணாங்களே, 16 காணாமே.
16 நம்பர் இருக்குங்களா? ஒரு 4 தான் பெரிய பெரிய தனியா தனியா 4 இடத்துல.
ஐயோ, புரிய மாட்டேங்குது, என்ன பண்றது சார்?
சார்? அது இப்போ நீ கையில வச்சு அது என்ன bank card sir?
நானு இல்ல, நீங்க Sir 16 10 தான் போட்டுருக்குங்க. 10 10 12 இருக்குதுங்க.
10 12 இருக்குங்க சார்.
ஆமா, 16 இல்லைங்களே.
ஆமா, 10 பார்
10 12 10 12 தான் இருக்குதுங்க, 16 இல்லைங்களே.
12 சார். ஆமா, 10 12 அதுக்கு பக்கத்துல வேற இருக்குங்களா?
பாப்பா இங்க வா, அவர் கேக்குறது எனக்கு புரியல, நீ சொல்லிடுவா. 2 0.
Hello sir.
Sir, நானு பேங்க்குக்கு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டுங்களா? பஸ் ஸ்டாண்டுக்கு
இல்லையே சார், அங்க வந்திருக்கே தேவையில்லையே. உங்க பக்கத்துல வேற ஆள் இருக்குங்களா? உங்க பக்கத்துல
தோட்டத்துல இருக்கானுங்க அவன்.
சரி சார், சரி. இப்போ உங்க அக்கௌண்ட்ல பணம் எவ்வளவு இருக்கேன் சார் இப்போ?
கவுண்டர் இல்லைங்களா? கவுண்டருக்கு சார் நான் கவுண்டருங்க, நான் கவுண்டர், நான்
ஆமா, இப்போ சார் நான் சொல்றேன் கேளுங்க.
கவுண்டர் சார்.
இப்போ உங்க பேங்க்ல பணம் எவ்வளவு இருக்கு, காசு எவ்வளவு இருக்கு இப்போ?
காசு எவ்வளவு இருக்குங்க? இப்போ பாக்கெட்ல ஒண்ணும் இல்லைங்க சார் என்கிட்ட. அங்க
பாக்கெட்ல இல்லையே சார், பாக்கெட்ல இல்லையா உனக்கு? அது நீ இப்போ கையில வச்சிருக்கீங்களா? அது என்ன பேங்க் ஏடிஎம் கார்டா சார்? என்ன பேங்க்
சார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்குமில்லங்க நம்ம.
சார்? என்ன பேங்க்? பேங்க் பேரு சொல்லுங்க. Indian bank, state bank, Canara bank, என்ன பேங்க் இருக்கு அது?
இன்னொரு பேங்க் வருமே பேரு, இன்னொரு பேங்க் வந்து இந்த விவசாயிகளுக்கெல்லாம் கடன் தருவாங்களா, விவசாயிகளுக்கெல்லாம் கடன் கொடுப்பாங்களா? நான்
என்ன பேங்க் சார்?
அக்ரின்னு சொல்லுவாங்க, அக்ரிங்வாங்களே, நம்ம விவசாயத்துக்கு கடன் தருவாங்க சார். இங்க கூட நேத்து வந்துட்டு போனாரு சார். நேத்து வந்து
சரி சார், சரிங்க சார், நான் சொல்றேன் கேளுங்க. இப்போ ஏடிஎம் கார்டு மேல நீ கையில வச்சிருக்கீங்களா ஏடிஎம் கார்டா?
சார் நான் வந்து கடன் கேட்டிருக்கிறேன், நீங்க அதுக்காகத்தான் கூப்பிட்டுருக்கீங்க. என்னன்னா கடன் வந்து தரேன்னாங்க எனக்கு, போட்ட பேங்க்ல உங்க என்ன உங்க கணக்குல வந்துடும் அப்படின்னாருங்க. கணக்கு வந்து இப்ப கணக்குல
சரி, இப்போ உங்க பக்கத்துல சார் நான் சொல்றேன் கேளுங்க, உங்க பக்கத்துல வேற ஆள் இருக்கீங்களா உங்க பக்கத்துல?
அங்க வந்து காளிப்ப மணி பெருமாள் வெளியே போயிருக்கானுங்க. பெருமாள் வந்தா பெருமாள் தான் இன்னைக்கு வண்டியில கூட்டிட்டு போவான் பெருமாள்.
சார் இப்போ உங்க ஏடிஎம்ல காசு எவ்வளவு இருக்கேன் சார்? பேங்க்ல பணம் எவ்வளவு இருக்கேன் அக்கௌண்ட்ல இப்போ?
போட்டுட்டாங்கன்னா வருங்க, போட்டுட்டாங்கன்னா நான் வந்து கேட்டுக்கணுங்க பணம் என்ன
ஒரு எவ்வளவு இருக்கேன் சார்? மேக்சிமம் எவ்வளவு இருக்கேன்? 20,000, 5,000
அப்படியா? அது கேக்குறீங்க. கணக்குல கணக்குல இருக்குங்க ஒரு 22 3 கரெக்டா தெரியல, 22 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேனுங்க.
பணம்
கரெக்டா தெரியலீங்களே,
22,000 இருக்கேன் சார்.
கரெக்டா தெரியலீங்களே.
ஆமா, 22,000 இருக்கேன் சார்.
அந்த அதான் சில்லறை எவ்வளவு தெரியலீங்க எனக்கு
சரி சார், இப்போ ஏடிஎம் கார்டு அது கையில இருக்குங்களா? அந்த கார்டு மேல என்ன நம்பர் இருக்கேன் சார்? நம்பர் சொல்லுங்க.
சார். நான் இந்த நம்பர் வந்து என்ன பெருமாள் வந்தானா நான் கூட்டிட்டு பேங்க் பெருமாள் வருவானுங்க. பெருமாள்
சரி சார், இப்போ உங்க போன் சாதா போன் இருக்கே யா பெரிய போன் இருக்கே சார்? உங்க போன்ல வாட்ஸ்அப் இருக்குங்களா?
அது என்னதுங்க எனக்கு புரியலையே.
சார் உங்க பக்கத்துல ஆள் இருக்கீங்களா? உங்க வீட்டுல வேற ஆள் இருக்கீங்களா? அது உங்க லேடிஸ் இருக்கீங்களா? லேடிஸ், அம்மா, அப்பா, தம்பி, பையா யாருமே இல்லையா உங்க பக்கத்துல?
அவங்க இதுக்கு போயிருக்காங்க.
இப்போ நீ ஒரே ஒரு ஆள் மட்டும் இருக்கே வீட்டுல.
எருமை கட்டிட்டு போயிருக்காங்க. எருமை மேயுதுங்க.
கண்ணாடி போட்டீங்களா?
எருமை காட்டுல இருக்குங்க. எருமையில வந்து மேய்ச்சிட்டு காட்டுக்கு போய் எருமை பால் சார், எருமையே வந்து பால்.